பூமிக்குள்ள இன்னொரு பூமியா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூமிக்கு எதிராக வந்து ஆபத்து என்ன? இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா ஆகியன ஆபத்தில் உள்ளனவா? சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் தற்போது நமக்கு தேவையான முக்கிய விடயங்கள் பற்றி கூறப்போகின்றோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். நாம் வாழும் இந்த பூமி பற்றி பல்வேறு தகவல்கள் தினமும் வெளியாகி வருகின்றது. நாம் வாழும் இந்த நீல கிரகம் பற்றி நாம் எல்லாம் தெரிந்து கொண்டு விட்டோம் என்று நம்புகின்றோம். ஆனால் பூமியின் அடுக்குகளுக்குள் இன்னும் பல மர்மங்கள் புதைந்து கிடக்கின்றன. அந்த மர்மங்களில் ஒன்றுதான் தற்போது உலகளவில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் பூமிக்குள் பூமி கோட்பாடு. இந்த புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்பு அமெரிக்காவின் கலிபோர்னியா இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி நடத்தி வெளியிட்ட ஆய்வின் அடிப்படையில் உருவாகியுள்ளது. இதில் பூமிக்குள் பூமி இருப்பதற்கான அடையாளங்கள் பசிபிக் மற்றும் ஆப்பிரிக்க பெருங்கடலுக்கு அடியில் உள்ள நிலத்தடி பகுதிகளில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. பூமியின் உள்மையம் வேகத்துடன் பயணிக்கும் அதிர்வலைகளை அடிப்படையாக கொண்டு பரிசோதிக்கப்படும் இதில் பூமியின் மேல்பரப்பிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில் எல் எல் வி பி, அதாவது லார்ஜ் லோ வெலோசிட்டி ப்ரொவின்ஸ் எனப்படும் பகுதி உள்ளது என்பது கண்டறியப்பட்டது. இந்த பகுதி சாதாரண நிலக்கட்டடங்களை விட வலுவாகவும் அடர்த்தி மிக்கதாகவும் உள்ளது. எல் எல் வி பி பகுதி சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் நீளமும் ஆயிரம் கிலோமீட்டர் தடிமனும் கொண்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது இயற்கையான பூமி உருவாக்கத்தின் போது உருவானதாக இருக்கவே முடியாது என்பது இவர்களின் வலியுறுத்தல். இந்த கட்டமைப்புகள் பூமியின் இயற்கையான புவியியல் அமைப்புக்கு ஒத்துப்போகவில்லை என்பதால் இதற்கான புதிய விளக்கங்களை தேடும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் வரலாற்றில் நடைபெற்ற ஒரு அசாதாரண நிகழ்வு இப்போது மீண்டும் வெளிச்சத்திற்கு வருகின்றது. அதுதான் தியா என்னும் ஒரு சூரிய குடும்ப கிரகத்தின் தாக்கம். சுமார் நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் மீது ஒரு செவ்வாய் கிரகம் அளவுடைய விண்கல் மோதியது. இந்த மோதல் மிகப்பெரிய விபத்தையும் அதே நேரத்தில் பூமி மற்றும் நிலவின் உருவாக்கத்தையும் தோற்றுவித்ததாக நம்பப்படுகின்றது. பூமியின் மேல் பகுதி சில பாகங்கள் நாசமாகி அவை ஒன்றிணைந்து நிலவாக மாறின. தியா கிரகத்தின் முக்கியமான பகுதியானது பூமிக்குள் பரிதாபமாக புதைந்து விட்டதாகவே ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மிக சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வுகளில் எல் எல் வி பி பகுதியில் காணப்படும் தனிமங்கள் மற்றும் அதிர்வலை தகவல்கள் பூமியின் இயற்கை நிலத்தடிகளோடு பொருந்தவில்லை. இது ஒரு வெளி உலகிலிருந்து வந்த பொருளாக இருக்கக்கூடும் என்பதற்கான அதிவலிமையான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. எல் எல் வி பி பகுதியின் தன்மை, அதில் காணப்படும் உருகிய அமைப்புகள், மாறுபட்ட வேகத்தில் அசையும் அதிர்வலைகள் இவை அனைத்தும் தியாகிரகத்தின் பூமிக்குள் புதைந்த சிதைவுகளை உறுதி செய்கின்றன. இப்போதைக்கு நிலா எப்படி தோன்றியது என்பது குறித்து பல கோட்பாடுகள் உள்ளன. அதில் மிகவும் பிரபலமானது பூமி மீது ஒரு மிகப்பெரிய கிரகம் மோதியதின் விளைவாக நிலா உருவானது என்றது. இது தியா என்கின்ற கிரகம் தான் என்பதற்கான ஆதாரங்களும் உள்ளது. தியா கிரகம் பூமியினுடன் மோதும் போது அதன் ஒரு பகுதி நிலவாக மாறியது. மற்ற பகுதி பூமிக்குள் சென்று எல் எல் வி பி பகுதியாக மாறிவிட்டது. இதனால் நிலவும் தியாவின் ஒரு பாகம் பூமிக்குள் புதைந்திருக்கும் எல் எல் வி பிவும் தியாவின் மற்றொரு பாகம் என்பதை மறுத்து வைக்க முடியாது.
அப்படி சொன்னால் பூமிக்குள்ள ஒரு உருளை கிடைச்சதுக்காக என்ன பெரிய விஷயமா என்று சிலர் கேட்கலாம். ஆனால் இந்த ஆய்வுகள் கிடைக்கும் ஒரு அறிவு மனித குலத்திற்கே புதிய புரிதலை கொடுக்கக்கூடியது. பூமியின் உள்ளமைப்பை நாம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. எல் எல் வி பி போன்ற பகுதிகள் எப்படி தோன்றியது என்பது புரிய வரும்போது பூமியின் பிறப்பை சரியாக விளங்க முடியும். இதுபோன்ற தாக்கங்களால் உருவாகும் நிலைகள் பிற கிரகங்களின் உயிர் தோன்றிய வாய்ப்பு குறித்து பேச அனுமதிக்கின்றன. பூமியின் கீழ் இருக்கும் ஆழநிலைகளின் பங்கு பூமியின் காந்தப்புலம், வெப்ப சுழற்சி மற்றும் உயிர் வாழ்தல் சூழ்நிலைகளில் எவ்வாறு உதவுகின்றன என்பதை அறிய முடியும். த நேச்சர் ஜெனரல் பத்திரிகையில் வெளியான அறிவியல் ஆய்வுக் கட்டுரை. இந்த விஞ்ஞான ரகசியத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அடுத்து மற்றொரு பாரிய விடயம் அண்டார்டிகா அருகே அமைந்துள்ள லாபாம்பா எரிமலை பற்றியது. தற்போது உலக விஞ்ஞானிகளின் கவனத்தை இந்த எரிமலை ஈர்த்து வருகின்றது. கடந்த சில மாதங்களாக அதிலிருந்து வெளிவரும் அதிர்வுகள், உலை வெப்பநிலைகள் மற்றும் வலுவான நில அதிர்வுகள் காரணமாக இது மிகவும் விரைவில் வெடிக்கும் அபாயத்தில் உள்ளன என கூறப்படுகின்றது. இந்த வெடிப்பு இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக சில விஞ்ஞானிகள், புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் இயற்கை பேரழிவு முன்னறிவிப்பு ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். லாபாம்பா என்பது தென் அமெரிக்கா பகுதியில் அண்டார்டிகா மற்றும் தென்னக அர்ஜென்டினா எல்லை பகுதியில் அமைந்துள்ள ஒரு மிகவும் பழமையான மெகா கால்டெரா வெடிமலை. இது நிலத்தடி அளவுகளிலும் ஆழமாக உள்ளதால் அதன் வெடிப்பு புவியின் பலத்த அதிர்வுகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். சிலர் இதனை பூமியின் இடது கையில் டிக்கிங் டைம் பாம் எனவே சொல்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் லபாம்பா பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட புவியியல் ஆய்வுகளில் கீழ்கண்டவை கண்டுபிடிக்கப்பட்டன. பூமியின் கீழ் மக்மா வெப்பநிலை சாதாரணத்தை விட எழுபது வீதம் அதிகரித்துள்ளது. கார்பன் மானாக்சைடு மற்றும் மீதன் வாயுக்கள் மீதான அளவிலும் தொடர்ச்சியாக வெளியேறுகிறது. சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட மைக்ரோ எர்த்குயிக்ஸ் அந்த பகுதியில் பின்பு தொடர்ந்து பதிவாகியுள்ளன. எரிமலையின் மேற்பரப்பில் நிலச்சரிவுகள், வெடிப்பின் இடங்கள் காணப்படுகின்றன. NASA, யுஎஸ்ஜிஎஸ் மற்றும் ஏரோப்பியன் சைஸ்மாலஜிக்கல் சென்டர் ஆகிய அமைப்புகள் ஒன்றாக நடத்திய ஆய்வில் லாபாம்பா வெடிமலை தற்போது ஆக்டிவிட்டேட்டஸில் உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து மெகா வெடிப்பு நிகழும் போது அதனால் எழும் புழுதி மேகம், வானிலை மாற்றம், பசுமை வாயு அதிகரிப்பு போன்றனவை சில ஆண்டுகளுக்கு நிலவும் என அவர்கள் எச்சரிக்கின்றனர். இது அறிகுறிகள் இல்லாமல் நிகழக்கூடிய ஒரு வெடிப்பு இல்லை, ஆனால் முன்னறிவிப்பு சாத்தியம் குறைவாகவே இருக்கும். இதனால் உலகம் எவ்வளவு பாதிக்கப்படும் என்பதை பார்த்தால் இந்த வெடிப்பு புவியின் ஒழுங்கான வெப்பமண்டல சுழற்சியை மாற்றி குளிர்கால நீடிப்பு, மழை குறைப்பு, விவசாயத்திற்கு பாதிப்பு போன்றனவை ஏற்பட வாய்ப்புள்ளது. புழுதி மேகத்தில் இருக்கும் சல்பர் டை ஆக்சைடு, பயோ ஆக்டிவ் சாம்பல் போன்றனவை மூச்சு தொந்தரவுகள், அலர்ஜிகள், கண்ணெரிச்சல் போன்றனவை ஏற்படும். விமான போக்குவரத்து முடங்கும், நீர் வளங்களுக்கு பாதிப்பு, குடிநீர் குறைபாடு என பல்லாயிரம் கோடி டாலர்கள் இழப்பு ஏற்படலாம். லாபாம்பா மெகா வெடிப்பு மனித வரலாற்றிலேயே மிகப்பெரிய இயற்கை பேரழிவாக மாற்றலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தற்போதும் எந்த நாடும் இதனை உருக்குலைந்த பேரழிவாக கருதவில்லை. ஆனால் முன்னெச்சரிக்கையாக வெடிமலை அண்டை மக்கள் இடம்பெயர்க்க வேண்டும், சுமை வாயு கட்டுப்பாடு திட்டங்கள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும், பூமி வெப்பமயமாதலால் இது அதிகமாவதாகும் அபாயத்தை உணர வேண்டும். விஞ்ஞானிகள் சொல்வது நிச்சயமில்லை, ஆனால் சாத்தியம் மிக அதிகம். லாபாம்பா மெகா வெடிப்பு ஒரு நாள் நிகழ்ந்துவிடும் என்பது புவியியல் விதி போலவே. இந்த செய்தி உங்களுக்கு புதிதாக இருந்தால் உங்கள் கருத்தை கீழே கூறுங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.